PVS sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் 17வது சீசனோட 7வது மேட்ச் பார்த்தீங்கன்னா, நடப்பு சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமுக்கும் குஜராத் டைட்டன்ஸ் டீமுக்கும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்னைக்கு நைட்டு நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக போகும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அப்படிலாம் போக கிடையாது. சென்னை டீம் அழகாக இந்த மேட்சை சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. ஆனால் குஜராத் டீம் பார்த்தீங்கன்னா, மோசமான ஒரு தோல்வியை தான் குஜராத் டீம் சந்திச்சிருக்கிறாங்க. எதனால குஜராத் டீம் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட 60 ரன்னுக்கு மேல தோத்தது வந்து எதனாலன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ள போய் முழுசா நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். டாஸ் வின் பண்ண குஜராத் டீம் பார்த்தீங்கன்னா, பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்ல கிளம்புறாங்க சென்னை பார்த்தீங்கன்னா, அபாரமா விளையாண்டாங்க. அது ஓப்பனிங்லேயே பட்டைய கலப்பினாரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரச்சின் ரவீந்திராவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும். கிட்டத்தட்ட சரியான பெர்ஃபார்மன்ஸு. 5.2 ஓவருக்கே 62 ரன்னு, ஒரு விக்கெட். அப்பதான் ஃபர்ஸ்ட் விக்கெட்டே விழுந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா, ஒரு எதிர்பாராத ஒரு அவுட் தான். ஸ்டெம்பிட் ஆயிருவாரு ரச்சின் ரவீந்திரா. அதுக்கடுத்து ரஹானே வருவாரு. ரஹானேக்கு பார்த்தீங்கன்னா, சரியா பந்து படவே இல்ல. அதுக்கடுத்து சிவம் துபே வருவாரு. பின்னு பின்னுன்னு பின்னுவாருங்க. அப்பா ஸ்பின்னரா போட்டு பிரிச்சு எடுப்பாரு. கிட்டத்தட்ட 4 சிக்ஸ் ஸ்பின்னர் ஓவர்லயே, சாரி 4 சிக்ஸ் 3 சிக்ஸ் ஸ்பின்னர் ஓவர்லயே, 2 சிக்ஸ் பார்த்தீங்கன்னா, மோஹித் சர்மா ஓவர்ல ஒரு சிக்ஸ், ஸ்பென்சர் ஜான்சன் ஓவர்ல ஒரு சிக்ஸ் அடிப்பாரு. செம்மையா விளையாண்டாரு இன்னைக்கு. அவரு மட்டும் இல்லாம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் நீட்டா பொறுமையா விளையாண்டாரு. அதுக்கடுத்து வருவாரு சமீர் ரிஸ்வி. அடிப்பாரு பாருங்க ஒரு 2 சிக்ஸ் நறுக்குன்னு அடிப்பாரு. செம்மையா அடிப்பாரு. அதுவும் ரஷீத் கான் ஓவர்ல அடிப்பாரு. வந்த ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிப்பாரு. அதுலயும் வேர்ல்டுலயே பெஸ்ட் பவுலர, அதுவும் ஒரு ஒரு ஐபிஎல்லே சந்திக்காத ஒரு பிளேயரு இவ்வளோ பெரிய கிரவுடுக்கு மத்தியில ஒரு சிக்ஸ் ஃபர்ஸ்ட் பாலே அடிக்குதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். எல்லாத்தோட மனசையும் கவர்ந்துட்டாரு சமீர் ரிஸ்வி. சூப்பரா விளையாண்டாரு. சென்னை டீம் பார்த்தீங்கன்னா, 206 ரன் அடிச்சிட்டாங்க 6 விக்கெட்டுக்கு. செம்ம பர்ஃபார்மன்ஸ். நீங்களாம் ஒரு 220 ரன்னாவது அடிப்பாங்கன்னு நம்மலாம் எல்லாமே நினச்சிருந்தோம். ஆனால் 206 ரன் அடிச்சாங்க. பவுலிங்கை பொறுத்தவரையிலுமே அவங்க டீம்ல மோஹித் சர்மா சூப்பரா பால் போட்டிருந்தாரு. மோஹித் சர்மா மட்டும் தான் செம்மையா போட்டிருந்தாரு. 4 ஓவருக்கு 36 ரன், ஒரு விக்கெட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணாரு. அதேமாரி ஸ்பென்சர் ஜான்சன் பார்த்தீங்கன்னா, அவரும் நல்லாவே போட்டிருந்தாரு. அவங்க டீம்லேயே ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவா போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உமேஷ் யாதவ் தான். 2 ஓவருக்கு 27 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் கூட எடுக்க கிடையாது. அவர் மட்டும் தான் எக்ஸ்பென்சிவா போனாரு. மித்தபடி பார்த்தீங்கன்னா, அவங்க டீம்ல எல்லாருமே ஒரு நீட்டான பர்ஃபார்மன்ஸ்லாம் சொல்ல முடியாது. பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஓரளவுக்கு நீட்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அந்த டீமு. அந்த டீமோட ஃபீல்டிங்கும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஒரு சில ஃபீல்டிங் மிஸ்டேக் பண்ணாலுமே மித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா, நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. அவங்க பேட்டிங்கில் மட்டும்தான் அவங்களோட கான்சன்ட்ரேஷனை விட்டுட்டாங்க. பேட்டிங்கில் மட்டும்தான் அவங்க சொதப்புனாங்களே. கிட்டத்தட்ட 207 ரன் அடிக்கணும். 207 ரன்னுன்றது பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு அதிகபட்சமான ஸ்கோரு. ஏன்னா சேப்பாக்கு பிச்சை பொறுத்தவரையிலுமே இது வந்து ஸ்பின்னுக்கு தான் ஏற்படுற ஒரு பிச்சு. ஆனால் இப்போ வந்து பேஸ் அட்டாக்கு தான் பயங்கரமாக இருக்குது இந்த பிச்சு. அது இல்லாமல் சென்னையிலே பிராக்டிஸ் எடுத்துட்டு வந்த சென்னை டீமோட பேஸ் அட்டாக் எதிர்த்து விளையாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா, அவங்க மத்தீசா பத்திரனா உள்ள கொண்டு வந்துட்டாங்க. நினைச்சு பாருங்க, 2 ஃபாரின் பவுலரு, 2 இந்தியன் பவுலரு. அதாவது இந்தியன் பவுலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தீபக் சகர், துஷார் தேஷ்பாண்டே. ஃபாரின் பவுலர் பார்த்தீங்கன்னா, முஸ்தபிசுர் ரஹ்மான், மத்தீஷா பத்திரனா. இவங்க 2 பேரும் செம்மையா போட்டாங்க. மத்தீசா பத்திரனாலாம் வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அவங்க அவங்க டீம்ல ஸ்பெல் போட்டதுக்கும், நம்ம டீம்ல ஸ்பெல் போட்டதுக்கும் நெறைய வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு விக்கெட்லெஸ்ஸா போனது பார்த்தீங்கன்னா, ரவீந்திர ஜடேஜா மட்டும் தான். அவர் மட்டும் தான் இன்னைக்கு விக்கெட்டே எடுக்க கிடையாது. டேர்லி மிச்சல் கூட ஓவர் போட்டாரு. அவரு கூட விக்கெட் எடுத்தாரு. மத்தீசா பத்திரனா ஒரு விக்கெட் 2 ஓவர் 4 ஓவர் 4 ஓவர் போட்டு 29 ரன் குடுத்தாரு. தீபக் சாஹர் செம்மையா போட்டிருந்தாரு. 4 ஓவர் போட்டு 28 ரன் குடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. முஸ்தபிசுர் ரஹ்மான் 4 ஓவர் போட்டு 30 ரன் குடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. இருக்கிறதுலே செம்ம பெர்ஃபார்மன்ஸ் குடுத்தது யாருன்னா, நம்ம யாருமே நினைச்சிருக்க மாட்டோம் இவரா அப்படின்ட்டு துஷார் தேஷ்பாண்டே தான். 4 ஓவருக்கு வெறும் 21 ரன் குடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. அவங்க டீம பொறுத்தவரையிலுமே யாருமே பெருசா பெர்ஃபார்மன்ஸே பண்ண கிடையாது. சாய் சுதர்சன் மட்டும் விளையாண்டாரு. ஆனா சாய் சுதர்சன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபினிஷ் பண்ணக்கூடிய லெவலுக்கு விளையாண்டாரான்னு கேட்டீங்கன்னா, விளையாட முடியல அவரால. ஏன்னா அந்த பிட்ச்ல அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, ஒர்க் அவுட் ஆகவே இல்ல. அவங்களால அடிக்கவே முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க விக்கெட்ட பார்த்தீங்கன்னா விட்டுக்கிட்டே இருந்தாங்க. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா, அவுட் ஆயிருவாரு. 3வது ஓவரே அவுட் ஆயிருவாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா, சாய் சுதர்சன் வருவாரு. 2 பேரும் பொறுமையா விளையாடுவாங்க. அவர் அவுட் ஆனோனே பார்த்தீங்கன்னா, விருத்திமான் சஹா அவுட் ஆனோனே விஜய் சங்கர் வருவாரு. அவரும் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாரு. 12 பாலுக்கு 12 ரன் அடிச்சுட்டு போயிருவாரு. அதுக்கப்புறமேட்டு மில்லர் வருவாரு. மில்லரும் அப்படி இப்படின்னு தட்டி தட்டி ஒரு 20 ரன் அடிப்பாரு. அவரும் அவுட் ஆயிருவாரு. அதுக்கடுத்து அஸ்மத்துல்லா ஓமர்சாய் வருவாரு. அவராலயும் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. அவரும் அவுட் ஆயிருவாரு. இந்த மாதிரி வரவங்க எல்லாருமே அவுட் ஆயிட்டே போயிட்டு இருந்தாங்க. ராகுல் தெவாட்டியா வருவாரு. 11 பால் புடிச்சு 6 ரன் தான் அடிச்சாரு. அவரும் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்ல 19வது ஓவர்ல அவுட் ஆயிட்டாரு. ஒண்ணுமே பண்ண முடியல அவங்களால. எப்படி போட்டாலுமே அவங்களால அடிக்கவே முடியல. அந்த மாரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு சென்னை டீம் குடுத்திருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு இன்னைக்கு மேட்ச் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப செம்மையா இருந்துச்சு. நான்லாம் ரொம்ப ரொம்ப ரசிச்சு பார்த்தேன் இன்னைக்கு மேட்ச. அதே மாரி தான் எல்லா மேட்சும் இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் நினைக்கிறேன். சென்னை டீம பொறுத்து வீழ்த்துறதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். பார்க்கலாம், அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, டெல்லி கூட ஞாயித்துக்கிழமை. நாளைக்கு பயங்கரமான ஒரு மேட்ச் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்கும், மும்பை டீமுக்கும். அந்த மேட்ச்ல என்னெல்லாம் நடக்குது, எப்படிலாம் வின் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.